தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ சமாதானம் நம் இருதயங்களை ஆளுகை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை இந்த உலகில் படைத்து தம்முடைய அன்பை நமக்குள்ளாக வைத்தார். நாம் பாவிகளாக பரிசுத்தம் இல்லாது தீமை சிந்தையுள்ளவர்களாக இருந்த பொழுது அவர் நம்மை அழித்தார் என்று வேதத்தின் வசனம் கூறுகிறது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். நாம் அவருடைய வழியில் வந்தவர்களாக காணப்படுகிறோம். இந்த மனித குலம் தேவன் நன்மையில் செழித்தோங்கவும் பாவங்களை தீமைகளை விட்டு விலகவும் பரிசுத்தமாய் வாழவும் அவர் நோவாவை கொண்டு இந்த உலகத்தில் மீண்டும் மனித குலத்தை பெருக செய்தார். இன்றைய நாளில் நம்முடைய வாழ்வில் நாம் தீமைகளுக்கு நம்மை அர்ப்பணித்து பாவத்தில் நாம் வாழ்கிறோமா? நம்மை மீட்க இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். தேவ அன்பினால் கிடைத்த கிருபாதார பலியானவர் இயேசு கிறிஸ்து. நாம் பரிசுத்தப்படவும் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளவும் தம் இரத்தத்தினாலே விடுதலையை உண்டு பண்ணினார். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நம்மை தேவனுடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஜீவ பலியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். முழுமையாக தாழ்த்தி அவருடைய கிருபையையும் இரக்கத்தையும் தயவையும் நாடுவோம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போம். தீமையை விட்டு விலகுவோம். பரிசுத்த பாதையில் நடப்போம். அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியின் ஆலோசனைகளை பெற்று அவர் காட்டும் வழியில் நடப்போம். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு என்று இயேசுவானவர் சொல்லியிருக்கிறாரே, அவர் நமக்கு தம்முடைய சமாதானத்தை வைத்து சென்றிருக்கிறார். நாம் அவருக்காக காத்திருப்போம். நம்மை நாம் தாழ்த்தி அர்ப்பணிப்போம். தேவ சமாதானம் நம் இருதயங்களில் ஆளுகை செய்ய நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். ஆமீன்.